அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிஜி அசிஸ்டண்ட்டுடைய முதல் மாத salary எவ்வளோ அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இந்த காணொலி இந்த நேரத்தில் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நம்ம எல்லாரும் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஒரு ப்ரைவேட் கம்பெனிலேயோ இல்லை ஒரு ப்ரைவேட் வேலையிலையோ இல்லை ப்ரைவேட் ஸ்கூல்லையோ நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்னா வேலை செஞ்சுட்டு இருப்போம். ஸோ ஒரு மினிமமான salary தான் நம்ம வாங்கிட்டு இருப்போம். ஸோ குறிப்பிட்ட salary பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி இந்த அளவுக்கு தான் நமக்கு ப்ரைவேட் கம்பெனிஸ்லேயோ இல்லை ப்ரைவேட் ஸ்கூல்லையோ நமக்கு salary இவ்வளோ தான் நமக்கு கொடுக்குறாங்க, இவ்வளோ தான் நம்ம இப்போ வாங்கிட்டு இருந்திருப்போம். ஸோ அதனால தான் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா, நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நம்ம அதிகப்படுத்துறதுக்காக நம்ம pgtrb எக்ஸாமை முழுமையாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால நம்ம கண்டிப்பாக நம்ம இப்போ போகிற வேலைக்கு நம்ம எவ்வளோ சம்பளம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சால் இன்னும் நம்ம மோட்டிவேஷனாக இருக்கும். கரெக்டாக இப்போ எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கூடிய சீக்கிரம் எக்ஸாம் நம்ம வரப்போகுது. குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்குது. இந்த நாட்களில் நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா தொய்வு இல்லாமல் நம்ம இன்னும் மோட்டிவேட்டாக நம்ம என்ன பண்ணுவோம்னா ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம். அதுக்காக தான் இந்த காணொலி. ஸோ இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மோட்டிவேஷன் வேர்ப் பார்த்துக்கோங்க. Focus on where you want to go. So அதில் மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம எந்த நம்மளுடைய இலக்கு நம்ம அடைவதற்காக மட்டும் நம்மளுடைய ஃபோக்கஸ் இருக்கணும் தவிர not on what your fear. நம்ம பயப்படக்கூடாது. நம்ம எதில் நம்ம நம்ம என்ன பயப்படுவோம்னா, எக்ஸாம் பாஸ் பண்ணுமா பாஸ் பண்ண மாட்டோமா, இந்த எக்ஸாம் நம்மளால் கிளியர் பண்ணுமா கிளியர் பண்ண முடியாதா, ஒரு வேளை கட் ஆஃப் அதிகமாக ஆனால் என்ன ஆகும், ஸோ நம்மளால் இப்போ போஸ்டிங் வாங்க முடியுமா வாங்க முடியாதா, எத்தனை லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்களே, அதெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. நம்மளுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக நம்மளுடைய தேர்வில் மட்டும்தான் இருக்கணும். தேர்வு நம்ம நல்லபடியாக நம்ம எழுதணும், அதிகமான மதிப்பெண் வாங்கணும். நம்மளுடைய தேர்வு எழுதும் போதே நமக்கு நூறுக்கு மேலே மதிப்பெண் நமக்கு தெரிஞ்சிடணும். நூறுக்கு மேலே கொஸ்டின் நமக்கு கரெக்டாக இருக்குது, நம்மளை தாண்டி தான் மற்றவங்களுக்கு போஸ்டிங் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும். ஸோ ஓகே, வாங்க நம்ம நம்ம காணொலிக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு மாதம் salary. ஸோ நம்மளுக்கு முதல் முதலாக நம்ம ஃபஸ்ட்டு அரசு ஊழியரெல்லாம் ஆனதுக்கப்புறமா நமக்கு முதல் முதலாக அரசு சார்பாக நமக்கு ஒரு ஊதியம் கிடைக்கும். அந்த ஃபஸ்ட்டு மாதம் salary வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ நான்லாம் ஃபஸ்ட்டு மாதம் salary பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றரை மாதம் salary சேர்ந்து வந்துச்சு. ஏன்னா அக்டோபர் மிட்டில் தான் நான் சேர்ந்தேன், அக்டோபர் செவன்டீனில் சேர்ந்தேன். அந்த ஃபிஃப்டீன் டேஸ் சேலரியும் அடுத்த ஒன் மந்த் சேலரியும் சேர்ந்து one and half month salary வரும்போது அது மிக மிக ஒரு மிக ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த மகிழ்ச்சி நான் எப்படி அடைஞ்சேனோ அதேமாரி நீங்களும் கண்டிப்பாக இந்த வாட்டி அந்த மகிழ்ச்சியை அடைவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த காணொலியில் போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு பேசிக் பே. ஸோ நம்மளுடைய pgtrb PG assist அசிஸ்டண்ட்டுடைய பேசிக் பே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் basic pay. So basic pay நம்மளுடைய பேசிக் பே முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஸோ இதுதான் நம்மளுடைய சேலரியா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கூடாது. இது ஜஸ்ட் நமக்கு பேசிக் பே. அதுக்கப்புறமா அரசு பார்த்தீங்கன்னா நிறைய சலுகைகள் கொடுக்குது.
நிறைய நமக்கு salary increase ஆகுது. ஸோ எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ பேசிக் பே முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டிஏ ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் டிஏ வரும். ஸோ டிஏ பார்த்தீங்கன்னா நமக்கு வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி இன்க்ரீஸ் ஆகும், two times. So per year two times நமக்கு டிஏ இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நல்லா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வேற எந்த தேர்வுகளும் நமக்கு கிடைக்காது. அரசுல அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகைகள். நீங்கள் வேற எந்த கம்பெனியில் வேலை செஞ்சால் கூட, ஒரு பெரிய பெரிய ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சால் கூட நமக்கு ரெண்டு வாட்டி டிஏ இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி டிஏ இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கப்புறமா இன்னொரு இன்க்ரிமெண்ட் இருக்கு. என்னது, நம்ம சேர்ந்தோடனே ஒரு இன்க்ரிமெண்ட் இருக்கு. ஸோ அது ஒரு இன்க்ரிமெண்ட். அப்போது நம்ம வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் நம்மளுடைய சேலரி என்ன ஆகும்னா இன்க்ரீஸ் ஆகும். த்ரீ டைம்ஸ் நம்மளுடைய சேலரி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் அலட்சியமாக இருக்காதீங்க. ஸோ இதுதானே நம்ம ப்ரைவேட் ஸ்கூல்லேயே ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குறோமே, இதெல்லாம் என்ன சேலரி அப்படின்னு சொல்லி நீங்கள் அலட்சியமாக இருக்காதீங்க. அரசு சேலரி என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, கால் காசுனாலும் அரசாங்க காசு நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் basic thirty six thousand nine hundred, D A பார்த்தீங்கன்னா twenty thousand two nine five, fifty five percentage. அடுத்த முறை ஹெச்ஆர்ஏ பார்த்தீங்கன்னா மாறும். இந்த ஹெச்ஆர்ஏ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிட்டி லிமிட்டட் உள்ள ஹெச்ஆர்ஏ, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். ஸோ இதில் இருக்கிற சிட்டி லிமிட்டோட ஹெச்ஆர்ஏ தான் four thousand two hundred. So இவங்களுக்கு மட்டும் அந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மட்டும் நமக்கு H R A four thousand two hundred வரும். சிசிஏ எயிட் ஹண்ட்ரட் வரும். மீதி மற்ற மாவட்டங்களுக்குலாம் என்ன ஆகும்னா ஹெச்ஆர்ஏ மாறும், கூடும் குறையும். ஸோ இன்னும் மலைகள், இப்போ நம்ம ஊட்டி, கொடைக்கானல், ஸோ இந்த பக்கம்லாம் நம்ம போனோம்னா இன்னும் நமக்கு ஹெச்ஆர்ஏ பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கும். சரியா? ஓகே. அந்த கன்வீனியன்ஸ் அலவன்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ மலை பகுதிக்கு போனோம் நம்ம நம்மளுடைய கன்வீனியன்ஸ் அலவன்ஸ் கிடைக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா சிசிஏ பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட், எம்ஏ பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். ஸோ நம்மளுடைய சேலரி பார்த்தீங்கன்னா basic pay thirty six thousand nine hundred, D A twenty thousand two nine five, H R A four thousand two hundred, C C A eight hundred, medical allowance பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ ஹண்ட்ரட். ஸோ மொத்தமாக சேர்த்து நம்மளுடைய கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா sixty two thousand four nine five. So நல்லா புரிஞ்சுங்க, ஒரு பிஜி அசிஸ்டன்ட் ஒரு எக்ஸாம் நீங்கள் தேர்வு பாஸ் பண்ணோன்னே உங்களுடைய முதல் சம்பளம் பார்த்தீங்கன்னா sixty two thousand four nine five. இதில் நீங்கள் சேலரி ஸ்லிப்பில் பார்ப்பீங்க. சேலரி ஸ்லிப்பில் தமிழ்நாடுடைய லோகோவோட சேலரி ஸ்லிப்பில் வரும். இந்த சேலரி ஸ்லிப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், உங்களுடைய சேலரி, ஃபஸ்ட்டு முதல் மாதம் சம்பளம் பார்த்தீங்கன்னா கிராஸ் சேலரி இவ்வளோ வாங்குவீங்க. ஸோ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் நம்மக்கிட்ட மிக மிக குறைவான நாட்கள் தான் இருக்குது.
யாரெல்லாம் இன்னும் லோவாக ஃபீல் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் டிப்ரெஷனில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் ப கொஞ்சம் படிக்கிறதுக்கே வெறுப்பாக இருக்குங்க சார் அப்படின்னு சொல்கிறீங்களோ, அவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த காணொலி ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதுதான் ஸ்டார்டிங் சேலரி. ஸோ நல்லா புரிஞ்சுங்க, இது ஜஸ்ட் ஒரு ஸ்டார்டிங், ஜஸ்ட் ஜஸ்ட் பிகினிங் தான். ஆனால் போக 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 நம்மளுடைய சேலரி பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும், அதிகமாகிட்டே தான் இருக்கும் தவிர குறையாது. ஸோ அதனால் நல்லா புரிஞ்சுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இது நம்மளுடைய வாழ்க்கை. ஸோ இதுதான் நம்மளுடைய கடைசி வாய்ப்பு அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் பிஜி அசிஸ்டன்ட் ஆகலாம். கூடிய சீக்கிரம் ஆக போகிறீங்க. கூடிய சீக்கிரத்தில் மாணவர்களுக்கு பொது தேர்வுக்கு நீங்கள் தயார் செய்ய போகிறீங்க. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.